யோகாவுக்கு தந்தை என்று கருதப்படுவர் பதஞ்சலி முனிவர். அவர் தனது யோகா சூத்திரத்தில் யோக கலையின் தத்துவத்தையும் அதை அடைவதற்குண்டான எட்டு உறுப்புகளையும் அஷ்டாங்க வரையறுத்து யோக கலையை முறைப்படுத்தினார். நவீன யோகாவின் தந்தை என்று சிலர் கிருஷ்ணமாச்சாரியாவையும் கருதுகிறார். பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரம் என்ற நூலை இயற்றினார். இதில் யோக கலையின் தத்துவங்களும் உடல் மற்றும் மனதை ஒருமுகப்படுத்தும் முறைகளும் விளக்கப்பட்டுள்ளன. அஷ்டாங்க யோகம் யோகாவின் எட்டு உறுப்புகளான இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரகம், தியானம் மற்றும் சமாதி ஆகியவற்றை இவர் வரையறுத்தார். நவீன யோகாவின் தந்தை பதஞ்சலி முனிவரை யோகத்தின் தந்தை என்று கருதினாலும் நவீன யோகா மற்றும் அதன் பல்வேறு பயணிகளின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியதால் ஸ்ரீ திருமலை கிருஷ்ணமாச்சாரியா நவீன யோகாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறது. அவர் நவீன யோகா பயிற்சி மற்றும் அதன் பல்வேறு பாணிகளின் வளர்ச்சியில் பெரும் செல்வாக்கு செலுத்தியுள்ளார். பதஞ்சலி வந்தபோது இந்த அளவிட முடியாத அறிவை கண்டார். ஆனால் எல்லாவற்றையும் ஒருவர் அறிந்து கொள்வது முடியாத காரியமாக இருந்தது. அதனால் அவர் இதனை சில சூத்திரங்களாக குறைத்து எட்டு அங்க யோகமாக எல்லோரும் உணரும் விதமாக மாற்றினார். யோகா என்ற வார்த்தை பண்டைய காலத்தில் குறிப்பிட்ட ஒரு புரிதலோடு உபயோகப்பட்டது. ஆனால் இன்று அது தளர்வான அற்பமான பொருளில் உபயோகப்படுகிறது. மேற்கு நாடுகளில் இன்று தண்ணீர் யோகா, நாய் யோகா, பூனை யோகா என்று பலதும் இருக்கின்றது. இது தவறான புரிதல். மேம்போக்கான யோகா மட்டுமே மேற்கு நாடுகளுக்கு சென்றிருக்கிறது. யோகாவின் ஆத்மா அல்ல. இது மிக தீவிரமான பிரச்சனை. யோகாவை ஒரு பயிற்சி என எண்ணுவது இறந்த குழந்தையை பெறுவது போன்றது. இதில் உயிர் இருக்காது. பல இடங்களில் யோகா செய்யும் விதங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு உணர்வு, அழும் உணர்வு வருகிறது. ஏனென்றால் அவர்கள் சிறகுகள் வெட்டப்பட்ட விமானங்களை ஓட்டுகிறார்கள்.